Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த லெட்டரை எழுதுனது நம்ம திவ்யா. ஸோ திவ்யா தான் எழுதிட்டாங்க. ஆனால் இந்த லெட்டரை நான் விட மாட்டேன், இது ஒரு பெரிய சம்பவமாக்கி சாட்டர்டே வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ஒரு கண்டென்ட் ஆக்க வேண்டாம், ஒரு சிம்பத்தி கார்டு தேட வேண்டாம் அப்படின்னு பார்வதி என்னென்னமோ பிளான் பண்ணி பண்ணா வர்றவெல்லாம் புளிர் பொளிர்னு பார்வதி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எஸ், இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருக்கலாம். பட் பார்வதி அண்ணா இதை நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்கண்ணா, அதாவது பிரின்சிபலான பிரஜின் இப்போ அவங்களுக்கு அண்ணன் ஆகிட்டாங்க, அண்ணா இதை பற்றி பேசி ஆகணும்னா இது எப்படிப்பட்ட ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷனாக இருக்குன்னா நான் இதை கேட்டே ஆகணும்னா அப்படின்னாங்க. ஸோ பிரின்சிபலான நம்மளோட சொக்கத்தங்கம் அவருக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு, அடடா நாளைக்கு நம்ம நண்பன் வந்து கேட்பானே, சரிடா ஒரு ஸ்கூல் நடத்துகிற உன் ஸ்கூலில் வந்து ஒரு ஸ்டாஃபுக்கு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, நீ இதை கேட்காம விட்டுட்டே இது தப்பாக போயிருமே அப்படின்னு நம்ம நண்பன் நம்மளை செருப்பால் அடிக்கிறதுக்குள்ளே நாம் இதை அட்ரஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி வசந்தி அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வச்சு எல்லாரும் பொளிர் பொளிர்னு போட்டு பொழந்துட்டு இருக்காங்க பார்வதியை. ஃபர்ஸ்ட் கனி சொன்னதை பார்ப்போம். கனி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அன்னைக்கு அவங்க வசந்தி அம்மாவும் தர்மலிங்கம் சாரும் ஒரே சைக்கிளில் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே நான் கேட்டேன், எதுக்கு மேடம் இப்படி பண்ணுறீங்கன்னு போது நாங்கள் ஒரு நண்பர்கள் ஒன்றா சுற்றக்கூடாதா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அப்படி நம்ம விட்டுட்டோம். அடுத்த நாள் கையை சுற்றி சுற்றி டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருப்புன்னு ஸ்டூடெண்ட்ஸ் நினச்சிருப்பாங்க. லெட்டர் எழுதுனது என்னமோ தப்பாக இருந்தாலும் அதுக்கு தூண்டுதல் இவங்க தான் அப்படின்னு கனி அக்கா பொழந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்து நம்ம திவ்யா வந்தாங்க. ஸோ திவ்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணது தப்பு தான், பட் ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி தான் இருப்பாங்க, நம்மளால சொல்ல முடியாது, அவங்க எப்படி வேணாலும் இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு இன்டென்ஷனை கொண்டு வந்தது யாரு? பார்வதி த ஐ மீன் வசந்தி அம்மா தானே. ஏன்னா அவங்களே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க, வசந்தி அம்மா பாவம் இல்லையா, இத்தனை வயசாயும் கல்யாணம் ஆகலை இல்லையா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, தர்மலிங்க சார் வேற நல்லவராக இருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு, இப்படிப்பட்ட ஒருத்தர் கிடைச்சா நல்லா இருக்கும் இல்லையா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்களேன் அப்படின்னு பார்வதியே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கல்யாணம் பண்ணி வை ஐ மீன் வசந்தி அம்மாவே வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட கேட் வசந்தி அம்மாவே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதுதான் தோணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் கூட டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் நம்மளோட கமருதீன் அண்ட் வியானா ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் பண்ணாங்க. இன்னைக்கு காலையில் அவங்க டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே பார்வதிக்கு, ஓஹோ என்ன வெறுப்பேற்றுக்கு நீ டான்ஸ் ஆடுறியா, இருடா நான் உன்னை வெறுப்பேற்றுறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி அண்ட் அமித் ரெண்டு பேரும் அந்த கேரக்டரில் இருக்கும்போதே ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, நம்ம இந்த பிளேக்குள்ளேருந்தே பேசுவோம், ஸ்டூடெண்ட்ஸோட பாயிண்ட்ல என்ன தோணும், ஓகே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ ஒரு காதல் இருக்குது அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி ஒரு லெட்டர் எழுதுனது தப்பு அப்படின்னா அந்த லெட்டரை எழுத தூண்டுனது இவங்க செயல். இவங்க ஒவ்வொரு நேரமும் அவரை பார்த்து சிரிக்கிறதும், அவர் இவங்க கூட டான்ஸ் ஆடுறதும், இப்படி ஒரு பொண்ணு தான் எனக்கு வேணும், எங்கள் வீட்டில் விளக்கேற்றுற பொண்ணு அப்படின்னு இவர் சொல்கிறதும், வசந்தி அம்மாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும் இல்லையா, வசந்தி அம்மா பாவம் இல்லையா அப்படின்னு இவங்க அதுக்கு ஒரு லீட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் நோட்டீஸ் போர்டில் நேற்றுலேருந்தே நிறைய இவங்களை சேர்த்து வச்சு பேசின மாதிரி லெட்டர்ஸ்லாம் வருது. ஸோ அப்போல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தவங்க வந்து அதை ஒரு ப்ராப்ளமாகவே பண்ணலை. அப்போ ஸ்டூடெண்ட்ஸும் என்ன நினைப்பாங்க, சரி அப்போ இது ஒரு ட்ராவல் போல இருக்குது, நாமளும் இதில் ட்ராவல் பண்ணலான்னு ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ அப்போவே அதை பண்ணியிருந்திருக்கணும், அதை பண்ணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி திவ்யா பொலிச்சு பொலிச்சுன்னு ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு போனாங்க.
ஸோ எஃப்ஜே ஓப்பனாக போட்டு உடச்சிட்டார் பார்வதியோட கேம் பிளே. பார்வதி இந்த வாரம் ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணி நல்ல நேம் வாங்கணும்னு நினச்சா. ஆனால் அரோரா, ரம்யா, விக்கல்ஸ் இப்படி எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஐயோ நமக்கு ஒரு நல்ல பிளே கிடைக்காதே, நம்மளுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் தரமாட்டோமே, ஸோ இனி அடித்து நம்ம ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணி மற்றவங்களெல்லாம் கேரக்டர் அசாசினேட் பண்ணி நாம் வந்து பெஸ்ட்டுன்னு காமிப்போம் அப்படின்னு ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுறா அப்படின்னு எஃப்ஜே அவங்களோட கேம் பிளேவை அடித்து நொறுக்கிட்டாரு. பார்வதி எப்போதும் போல் ஒரு க்ரை பேபி மாதிரி உட்காந்து இனி அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களோட தவறுகளை எல்லாரும் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு சிம்பத்தி கார்டு ப்ளே பண்ணுவாங்க. உடனே பார்வதி சப்போர்ட்டு, ஸோ அச்சோ பாவம் எங்கள் பாருக்கா காலையிலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சாங்க, மூணு நாளாக எவ்வளோ வேலை செஞ்சாங்க, அவங்க மனசை காயப்படுத்திட்டீங்களே, அவங்களே அவங்கள காயப்படுத்திக்கிறாங்க. மூணு நாளாக சூப்பராக பண்ணாங்க, அப்படியே இன்றைக்கி கண்டினியூ பண்ணியிருந்தாங்க. அந்த ரோல்லே இருந்து அட் ஓகே அட்ரஸ் பண்ணலாம். எப்படி அட்ரஸ் பண்ணியிருக்கலாம்னா, குழந்தைங்களா நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க அது தப்பு அப்படின்னு போயிருந்தாங்கன்னா சூப்பராக முடிஞ்சிருக்கும். ஆனால் நீங்களே வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நான் இவர் கூட பேசணும், அவர் கூட சுற்றணும் அப்படின்னு சொல்லுவீங்களா, அவர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுவீங்களா, நேற்றெல்லாம் அந்த லெட்டரை என்ஜாய் பண்ணுவீங்களா? ஆனால் இன்றைக்கி உட்காந்து அவங்க மேலே இதை திருப்புற மாதிரி இது எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அசாசினேஷன், இதை நான் இப்படியே கேட்காம விட மாட்டேன், நான் சாட்டர்டே வரைக்கும் தூக்கிட்டு போவேன் அப்படின்னு கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டீங்க. ஸோ இதை வச்சு இனி எல்லாரும் உங்களை பொழப்பாங்க அப்படின்ற உண்மை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.